கஷ்டப்பட்டு செய்கிற வேலையை கடகடன்னு முடிக்கணுமா? இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அடுப்பு மேலே ஒரு செங்கலை வச்சா போதும், உங்களோட கஷ்டமான வேலை ரொம்ப சுலபமாக முடியும். அதை எப்படி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நம்ம பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தண்ணி ஒழுங்காக வெளியில் போகாமல் தேங்கி நிற்கும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம பிளம்பரை கூப்பிட்டு ரிப்பேர் பண்ணுவோம். இதெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டில் உங்கள் வீட்டில் இருந்தால் ரொம்ப குயிக்காக ஒரு நிமிஷத்தில் இந்த பிளாக்கை நம்ம சரி பண்ணலாம். இப்போ நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலை இந்த சிங்கோட அந்த ஓட்டை பகுதியில் வச்சு நல்லா ப்ரெஷர் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டுட்டே இருங்க. இது ஒரு விதமான வேக்யூம் மாதிரி வேலை செய்யும். இந்த வேக்யூம் ப்ரெஷர் உள்ளே அடைச்சிட்ருக்க அந்த அடைப்பை இமீடியட்டாக சரி பண்ணுங்க. இப்போ இந்த தண்ணி ரொம்ப அழகாக வெளியில் போயிடும். நம்மளோட சிங்க் பிளாக்கும் நிமிஷத்தில் சரி பண்ணலாம். இந்த கட் பண்ண பாட்டிலை தூக்கி போட்டுறாதீங்க. எப்போல்லாம் நீங்கள் பாத்திரம் தேய்ச்சி முடிக்கிறீங்களோ அப்போல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியை திறந்து விட்டுட்டு இந்த பாட்டிலை நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி சிங்கோட அந்த ட்ரைனர் பகுதி மேலே வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கவிழ்த்து வச்சு நல்லா அமுக்கி அமுக்கி எடுக்கும்போது இந்த சிங்கோட ஹோல்ஸில் ஏதாவது அரிசி பருப்பு அடைச்சிக்கிட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே ரிலீஸ் ஆகிடும். நம்மளோட சிங்க் லைஃப்பில் அடைக்கவே அடைக்காதுங்க. அதே போல் பாத்திரம்லாம் தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹோல்ஸில் இந்த டப்பாவை இது போல் கவிழ்த்து வச்சுருங்க. இதனால நம்ம சிங்க் வழியாக பேட் ஸ்மெல் வராது, கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் ஒரு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக காஃபி பொடி சேர்த்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஃபில்டர் காஃபி யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அந்த ஃபில்டர் காஃபியாக வடிகட்டினதுக்கப்புறம் வேஸ்ட்டாக இருக்க காஃபி தூளை இதில் போட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரே ஒரு கற்பூரத்தை நான் பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அந்த கற்பூர பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கற்பூர பொடியும் இந்த காஃபி பொடியும் சேரும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். இப்போ இந்த கற்பூரத்தை நம்ம பற்ற வச்சு விட்டுறலாம். இது நல்லா எரிஞ்சு வரும்போது இதோட வாசனை நல்லா இருக்குங்க. நம்ம வீடு நல்லா வாசனையாக இருக்கும். அதுபோல் சாயந்தர நேரத்தில் இந்த தூபத்தை உங்கள் வீடு ஃபுல்லாக காட்டுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே கொசு, ஈ போன்ற பூச்சி தொல்லையும் இருக்காது. இதோட வாசனை கொசுக்களுக்கு சுத்தமாக ஒத்துக்காது. இந்த கற்பூரத்தோட இந்த காஃபி பொடி சேரும்போது அது ஒரு விதமான வாசனையை கொடுக்கும். இது கொசுக்களுக்கு சுத்தமாக ஆகாது. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பகுதியிலையும் இதை காட்டி விடுங்க. இதனால மூளை முடுக்கில் இருக்க கொசு எல்லாமே நம்ம வீட்டை விட்டு வெளியில் போயிடும். இது நீங்கள் வாசல் பகுதியில் இது போல் வச்சு விட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு கொசு கூட வராதுங்க. இதோட புகையும் நம்ம வீட்டுக்குள்ளே அப்படியே பரவி நிற்கும். இதனால கொசு தொல்லை இல்லாமல் இருக்கும். முட்டையை இது போல் வேக வச்சு எடுத்திருப்போம். இந்த முட்டையை நம்ம அவசரமாக தோல் உரிக்கணும் அப்படின்னா இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ முட்டை சூடாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டக்குன்னு எல்லா முட்டையும் நம்ம நிமிஷத்தில் தோல் உரிச்சிடலாம். நீங்கள் 10 முட்டை போட்டிருந்தாலும் தனித்தனியாக தோல் உரிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே எட்டில் எல்லா தோலையும் கடகடன்னு உரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு முட்டையில் இருக்க அந்த தண்ணியை கீழே ஊற்றிடுங்க. இப்போ இந்த முட்டையை வச்சிருக்க பாத்திரத்தை மூடி போட்டு மூடிட்டு இது போல் நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இது போல் நம்ம குலுக்கி எடுக்கும்போது எல்லா முட்டையோட ஓடுகளும் உடஞ்சி போயிருக்கும். இதை நீங்கள் சிரமப்படாமல் ரொம்ப சுலபமாக இது போல் எடுத்தாலே அழகாக உறிஞ்சி வந்துருங்க. முட்டையும் நமக்கு பிஞ்சு போகாது. பாருங்கள், முழு முட்டையாக பார்க்கவே அழகாக இருக்குது. முட்டை பிஞ்சு போகாமலும் ஒரே எட்டில் எல்லா முட்டையும் உரிக்கிறதுக்கு இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு ஒரு சின்ன ஃப்ரை பேன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு எண்ணெய் கிடைச்சதுன்னா ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இப்போ இந்த மிக்ஸை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரை பேனை அப்படியே அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா சூடாகணுங்க. லேசாக இதில் பபிள்ஸ் வரும். அது வரைக்கும் இதை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்து எடுத்துருக்கிறது cabbage உங்க. அதாவது முட்டைக்கோசுன்னு சொல்லுவோம்ல, அதுதான் எடுத்திருக்கேன். இந்த முட்டைக்கோஸை நல்லா கழுவி ஈரமெல்லாம் போகிற மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற அந்த இதழ்களை நான் இது போல் பிரித்து எடுக்கிறேன். முட்டைக்கோஸோட அந்த வெளிப்பகுதியில் இந்த மாதிரி இதழ்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் தனித்தனியாக உரித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை இதழ்களை தனியாக இது போல் உரித்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு 4-5 போல் உரித்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த முட்டைக்கோஸை எதுக்காக எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்கலாங்க. ஏற்கனவே நம்ம எண்ணெய் சூடு பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருக்கோம். அந்த எண்ணெயோட சூடு உங்களோட கை பொறுக்கிற சூடு அளவு இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த எண்ணெயை எடுத்துக்கோங்க. அந்த கை பொறுக்கிற சூடு எண்ணெயை இந்த முட்டைக்கோஸ் இதழ் மேலே ஊற்றி விட்டுருங்க. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயில் கொஞ்சம் சூடு இருக்கணும். கண்டிப்பாக அதில் சூடு இருக்கணுங்க. அது போல் பார்த்துக்கோங்க. முட்டைக்கோஸோட இந்த இதழ்கள் நம்ம உடம்புல இருக்கிற வலி வீக்கத்தை போக வைக்கும். குறிப்பாக உங்களுக்கு முட்டி வலி, முழங்கால் வலிலாம் இருக்குது, முட்டியை சுற்றி வீக்கம் இருக்குது அப்படின்னா இந்த முட்டைக்கோஸ் நல்லாவே வேலை செய்யுங்க. இந்த முட்டைக்கோஸில் நாம் போட்டிருக்க அந்த எண்ணெய் நம்ம கால்களுக்கு நல்ல ஒரு சூடை கொடுக்கும். இப்போ உங்களுக்கு முட்டி வலி அதிகமாக இருக்குது, நீங்கள் மெடிசன் எடுத்துக்கிறீங்கன்னா தொடர்ந்து மெடிசன் எடுக்காமல் இந்த மாதிரி இயற்கை வைத்தியத்தை செஞ்சு பாருங்க. எந்த இடத்துல உங்களுக்கு முழங்கால் வலி, முட்டி வீக்கம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த இதழ்களை இது போல் வச்சிருங்க. நம்ம எண்ணெய் போட்டிருக்கிற அந்த பகுதி உள்பக்கமாக இருக்க மாதிரி வச்சுட்டு இது நல்லா கயிறு வச்சு கட்டி விட்டுருங்க. உங்கள் கால்களுக்கு எத்தனை இதழ்கள் தேவைப்படுதோ அத்தனை இதழ்களை அந்த முட்டி மேலே இல்லைன்னா எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல வச்சு கட்டி விட்டுருங்க. இதே போல் 2 காலுக்கும் செஞ்சுக்கோங்க. இதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது நம்ம கால் வீக்கம், முட்டி வலி எல்லாமே சரியாக போகும். சில பேருக்கு ட்ராவல் பண்ணி வரும்போது கால் ஃபுல்லாகவே வீக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வீக்கம் உடனடியாக வற்றி போயிடுங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி அடுப்பை ஆன் பண்ணிக்கிறேன். அது மேலே ஒரு செங்கக்கல்லை தூக்கி வைக்க போகிறேங்க. இந்த செங்கற்கல் நல்லா சூடாகணும். நம்ம செங்கற்கல் நல்லா சூடு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது டக்குன்னு சூடாயிடுங்க. சூடான இந்த கல்லை ஒரு துணி பயன்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல்லோட அடிப்பகுதியில் ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அடிப்பகுதியை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் நல்ல சூடு இருக்கும். இப்போ இந்த கல் மேலே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க அந்த முட்டைக்கோஸ் இதழ்களை போட்டு விட்டுறலாம். இதை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், யாருக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும்னு பார்க்கலாங்க.
தொடர்ந்து நின்றுட்டே இருக்கும்போது நம்ம குதிகாலில் ஒருவித வலி ஏற்படும். நைட் டைமில் அதிகமாக இருக்கும். தூங்கி எந்திரிச்ச உடனே காலை கீழே வைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட குதிகால் வலி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த ரெமெடியை ட்ரை பண்ணுங்க. இதனால உங்களுக்கு உடனே ரிலீஃப் கிடைக்கும். இந்த குதிகாலில் சேரக்கூடிய கெட்ட நீர் எல்லாத்தையும் இந்த சூடான கல் மேலே போட்டிருக்க அந்த முட்டைக்கோஸ் இதழ்கள் நல்லா அப்சார்ப் பண்ணும். இது ஒரு மருத்துவ குணநலன்கள் உள்ள இதழ்கள்ங்க. இதை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கால் வலி, முட்டி வலி, முழங்கால் வலி பிரச்சனை இருந்ததுன்னா இந்த ஐடியாக்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி எண்ணெயில் கருவேப்பிலையை போட போகிறோம். இது எதுக்காக செய்கிறோன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை சுற்றியுமே கருவேப்பிலை இலைகளை அந்த குச்சியோடவே சேர்த்துக்க போகிறேன். இது எதுக்காகன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நான்வெஜ் அதிகமாக சமைப்போம். குறிப்பாக நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்கன்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சில நேரம் நீங்கள் மீன் மசாலாலாம் தடவிட்டு அதை பொரித்து எடுக்கும்போது அந்த மீனை திருப்பவே கஷ்டப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி மீனுக்கு அடியில் கருவேப்பிலை இலைகளை போட்டுக்கோங்க. இதனால மீன் ரொம்ப சுலபமாக திருப்ப வரும். மீன் அடியில் ஒட்டி பிடிக்காது. அந்த இலைகள் இருக்கிறதுனால அது ஒரு லேயர் மாதிரி இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்கன்னா இது போல் செஞ்சு பாருங்கள். மீன் பிஞ்சு போகாமல் அழகாக நம்ம திருப்பி எடுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபு பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.